நமக்கு வந்து திமுக மேல அவ்வளவு வன்மம் இருக்கு, அவ்வளவு வெறுப்பு இருக்கு, கோபம் இருக்கு. அந்த கட்சியை ஒழிக்கப்படுங்கிற அந்த நெஞ்சம் முழுக்க அவ்வளவு வெறி இருக்குது.
சரி, அந்த கோபம் வந்து இப்போ உங்களை வந்து ஓம் தமிழர்னு பேர் வச்சது, இன்னும் கேவலமான விஷயங்களை பேசுனது எல்லாம் யாருன்றது தெரியும் Vck தரப்பு. நீங்கள் திடீர்னு வந்துட்டு திரு அண்ணனை முறைச்சா நானும் பதிலுக்கு அடிப்பேன்ற வார்த்தை பேசலாமான்ற கேள்வி சமூகத்தில் பரவலாக போயிட்டு இருக்கு. பதில் சொல்ல முடியல அப்படின்ற நிலைமை இருக்குது. நீங்கள் ஆயிரம் தான் பேசினாலும் அந்த Vck எந்த காலகட்டத்திலையும் naam tamilar கட்சி ஒரு வார்த்தை நல்லதாக சொல்ல போகிறதில்லன்றது எல்லாருக்கும் பட்டவர்த்தனமான உண்மை. எந்த விதத்தில் அண்ணா அவரை நீங்கள் வந்து எதிர்க்கிறீங்க?
இல்ல இல்ல அந்த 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 தான் அந்த சம்பவம் நடந்துச்சுல்ல, அந்த சம்பவம் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்கிட்ட எந்த கருத்தும் இல்லை, நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பலன்னு கடந்து போறாங்க.
ம்.
அது போற போக்குல ஒரு நகைச்சுவை நையாண்டியா வந்து அண்ணா முறைச்சா நாங்களே அடிப்போம் அப்படின்னு சும்மா சொல்லிட்டு போறாங்க. நம்ம ஜனநாயகத்தான் உச்சத்துல இருக்குமே. நம்மளை கடுமையா விமர்சிக்கிற ஆட்களை விமர்சனம் கூட கிடையாது, அவதூறு பரப்புற ஆட்களை, தனிநபர் தாக்கல் எடுக்கிற ஆட்களை, இழிவா பரப்புரை செய்யற ஆட்களை அவங்களே முடிஞ்சு நாம் யார் என்ன செய்ய போறோம்? நாம மிகுந்த ஜனதாவாதியா இருக்கோம். அது அந்த இடத்துல அண்ணன் வந்து ஒரு மாண்புக்கு சொல்லிட்டு போன வார்த்தை, அவ்வளவுதான். நாம வந்து எல்லாரோடையும் மாண்பு, எல்லாரையும் மாண்பா தான் அணுகிறோம். அவங்கள்ட்ட தான் மாண்பு இல்லை, நன்றி உணர்ச்சி கிடையாது. naam tamilar கட்சி குறித்து naam tamilar கட்சி எவ்வளவு மாண்போடு இருந்துச்சு அப்படின்னா, Vck ரெண்டு தொகுதியில போட்டி போடுது, கடலூர்ல, சிதம்பரத்துல. ஆஹ் சிதம்பரத்துல இது விழுப்புரத்துல, சிதம்பரத்துல வந்து திருமா போட்டி போடுறாரு, ஆஹ் விழுப்புரத்துல ரவிக்குமார் போட்டி போடுறாரு. அந்த சிதம்பரத்துல போய் அண்ணன் சீமான் பரப்புரை செய்யறப்ப திருமா கொடுத்து ஒரு வார்த்தை பேசல, விமர்சிக்கவே இல்லை. விமர்சிக்காம பொதுவான சிக்கல்களை பேசிட்டு naam tamilar கட்சியின் தேவை சொல்லிட்டு அண்ணன் கடந்து போறாங்க. அதே போல அங்க ரவிக்குமாரையும் பேசல. இங்க தருமபுரியில வந்து Anbumani, சௌமியா Anbumani போட்டி போட்டப்ப அவங்கள பேசல. பொதுவான நாட்டு நடப்பு, சமூக அவலங்கள், naam tamilar கட்சி தேவையை பேசி போறோம்.
ஓகே, இந்த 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 ஒரு பண்பு உங்ககிட்ட இருக்குது.
அது விசியா கிட்ட கிடையாது, அது விசியா கிட்ட கிடையாது, ஒருபோதும் கிடையாது.
ஓகே. ஆ,
அண்ணன் திருமாகிட்டையும் கிடையாது. அண்ணன் திருமாகிட்ட
அதுதான் கேட்குறேன். அந்த மாதிரி இல்லாத நபர்களை ஏன் என் அண்ணனை முறைச்சா நான் முறைப்பேன், நானும் அடிப்பேன்னு ஏன் வரணுன்ற கேள்வி இருக்குல்ல.
அது அந்த இடத்துல அது அது மாண்பு.
அவரு நீங்கள் சொன்னீங்க இந்த மாண்பு இல்லை, ஒழுக்கம் இந்த மாதிரி கிடையாது, என்னதான் செஞ்சாலும் திருப்பி அவங்க அந்த மாதிரி இது வரைக்கும் செய்தது இல்லை, பார்த்ததும் இல்லை.
அவ Vck பொறுத்த வரைக்கும் அவங்க திமுகவோட கருத்தியல் அடியாள்.
சரியா? ம் ம்.